இலங்கையில் எதிர்வருகின்ற 21ஆம் தேதி தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. அடுத்த ஜனாதிபதி யார்? தற்போதைய கருத்து கணிப்பு முடிவுகளில் தெரிய வருவது என்ன? இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். இலங்கையில் எதிர்வருகின்ற 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. இலங்கை மக்கள் புதிய ஜனாதிபதியை தேர்வு செய்வதற்கு வாக்களிக்க இருக்கின்றார்கள். பல எதிர்பார்ப்புக்கு மத்தியில் இந்த தேர்தல் அமைந்திருக்கின்றது. காரணம், நாடு பொருளாதார நெருக்கடியிலிருந்து மெல்ல மீண்டு இருக்கின்றது. ரணில் விக்ரமசிங்க அவர்களின் ஆட்சியில் நாடு மீண்டதாக கூறப்படுகின்றது. இப்படியான சூழ்நிலையில் தற்பொழுது சஜித் மற்றும் அனுர வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருப்பதாக கூறப்படுகிறது. ரணில் மூன்றாம் இடத்தை பெறுவார் என்று கருத்து கணிப்பு முடிவுகள் ஊடாக சொல்லப்படுகின்றது. ஆனால் ஒரு சில கருத்து கணிப்பு முடிவுகளில் ரணில் ஜனாதிபதி ஆவார் என்றும் சொல்லப்படுகின்றது. ஆனால் பெரும்பாலான நம்பகத்தன்மையுடைய கருத்து கணிப்பு முடிவுகளின் அடிப்படையில் அனுரகுமார திசநாயக்கா வெற்றி பெறுவார் என்று கூறப்படுகின்றது. ஆகையால் இப்படியான சூழல் நிலவிக் கொண்டிருக்கின்ற போது அடுத்து ரணில் விக்ரமசிங்க தவிர வேறு யாராவது வந்தால் பொருளாதார நெருக்கடிகள் ஏற்படுமா? மீண்டும் வருஷ யுகத்துக்கு செல்ல வேண்டிய சூழல் இருக்கின்றதா? அல்லது சர்வதேச நாணய நிதியத்துடனான ஒப்பந்தம் ரத்து செய்யப்படுமா? இலங்கை ஒரு வங்குரோத்து நிலைக்கு செல்லுமா என்கின்ற பல கேள்விகள் இருக்கின்றது. அதற்கு அனுரகுமார திசநாயக்கா தரப்பிலும் பதில் கூறப்படுகின்றது. சர்வதேச நாணய நிதியம் ரணில் விக்ரமசிங்க என்கின்ற தனிப்பட்ட நபருடன் உடன்படிக்கை வைத்திருக்கவில்லை, இலங்கை என்கின்ற நாட்டுடன் தான் உடன்படிக்கை வைத்திருக்கின்றது. சர்வதேச நாணய நிதியத்தின் ஒப்பந்தத்திற்கு எந்தவித பாதிப்பும் வராது, யார் ஜனாதிபதியாக வந்தாலும் எந்த பாதிப்பும் வராது என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதை தாண்டி ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதியாக வராவிட்டால் பாரிய பிரச்சனைகள் ஏற்படும் என்கின்ற பிம்பம் உருவாக்கப்படுகிறது. அதுவே தேர்தல் பிரசாரங்களாகவும் மாறி இருக்கின்றது. ஆனால் போலியான பல தகவல்களும் கூறப்படுகிறது. அதாவது சர்வதேச நாணய நிதியம், கிட்டத்தட்ட சர்வதேச நாணய நிதியம் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக வருவதற்கு முன்பு பல தடவைகள் இலங்கைக்கு கடன் வழங்கி இருக்கின்றது என்கின்ற விடயத்தையும் இங்கு சுட்டிக்காட்ட வேண்டியிருக்கிறது. ஆகவே அரசியல் சதுரங்கங்கள் இப்படி போய்கொண்டிருக்கிறது. ஒவ்வொருவரும் மக்களை அச்சுறுத்துகின்ற செயற்பாடுகளில் ஈடுபடுகிறார்கள். நீ ரணிலுக்கு வாக்கு போடவில்லையோ, நீ வீதியில் தான் நிற்பாய், நீ பெட்ரோலுக்கு லைன்ல தான் நிற்பாய் என்று கூறிக்கொண்டு மக்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மை அதுவல்ல. யார் வந்தாலும் அடுத்த கட்டத்துக்கு முன் ராஜபக்ச குடும்பத்தை தவிர ஊழலற்ற எவர் வந்தாலும் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்ல முடியும் என்பதுதான் தற்பொழுது நிதர்சனமான உண்மையாக இருக்கின்றது. இப்படியான சூழ்நிலைத்தான் யார் ஜனாதிபதியாக வருவார் என்கின்ற கேள்வி உங்களுக்கு எழுகின்றது. இந்த நிலையில் அடுத்த ஜனாதிபதியாக அனுரகுமார திசநாயக்க அவர்கள் வருவார் என்பதுதான் என்னுடைய தனிப்பட்ட பார்வை. காரணம், அதாவது என்னுடைய தனிப்பட்ட பார்வை என்கின்ற பொழுது நானாக போய் மக்களிடம் கருத்து கேட்டு சொன்னேன் என்று கேட்டால் இல்லை. ஒட்டுமொத்த இலங்கையில் வெளியாக இருக்கின்ற அனைத்து கருத்து கணிப்பு முடிவுகளின் பரிசீலனைகளுக்கு பின்னர், அதேவிட இலங்கையில் இருக்கின்ற பல ஊடகவியலாளர்கள் மற்றும் அரசியல் ஆய்வாளர்களுடன் பேசியதற்கு பின்னர் அனைத்தையுமே பரிசீலித்து பார்த்ததற்கு பிறகாக எடுக்கின்ற முடிவுதான் இந்த முடிவு. அதுதான் நான் சொல்கின்றேன். எனது கருத்தின் அடிப்படையில், நான் பரிசீலித்ததன் அடிப்படையில் அனுரகுமார திசநாயக்க அவர்கள் அடுத்த ஜனாதிபதியாக வருவதற்கு 99% வாய்ப்புகள் இருக்கின்றது. அதை தவிர தென்னிலங்கையில் அதிகூடிய வாக்குகளை அனுரகுமார திசநாயக்க பெற்று ஜனாதிபதியாக வருவார். கடந்த முறை கோட்டபய ராஜபக்ச அவர்கள் பெற்ற வாக்குகளுக்கு நிகராக இந்த முறை அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வாக்கு பெற்று ஜனாதிபதி ஆவார் என்பதுதான் நான் பரிசீலித்ததன் அடிப்படையில் அனைத்து தகவலையும் வைத்து ஒப்பிட்ட அளவிலே தெரிய வருகின்ற விடயமாக இருக்கின்றது. அதேவிட இரண்டாவது இடத்தை சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் இருக்கின்றது. மூன்றாவது இடத்தை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பெறுவதற்கான சந்தர்ப்பம் இருக்கின்றது. இதுதான் தற்போதைய சூழ்நிலை. அது தவிர tamil பொது வேட்பாளராக களமிறங்கி இருக்கின்ற அரியநேத்திரனுக்கு சுமார் 1 லட்சம் வாக்குகள் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. இவைதான் தேர்தல் முடிவாக இருக்க போகின்றது என்பது எமது பார்வையாக இருக்கின்றது. எனவே 21ஆம் தேதி தேர்தல் இடம்பெற இருக்கின்றது. அப்போது மக்கள் அறிந்து கொள்வார்கள் நான் சொல்வது உண்மையா இல்லையா என்று. ஆனால் தற்பொழுது வருகின்ற அனைத்தையும் ஒப்பிட்டு பார்க்கின்ற அளவில் இவ்வாறான ஒரு முடிவுதான் தெரிகின்றது.
இது தவிர இந்த தேர்தலில் வேறு யார் ஜனாதிபதியாக வருவார்கள் என்று நீங்கள் நினைக்கின்றீர்களா? அப்படியானால் அவர்களது பெயர்களை நீங்கள் இங்கே குறிப்பிடலாம்.
மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.